இன்றைய வேதவாக்கு. இன்றைய வேதவாக்கு: கர்த்தருக்கு பிரியமானவன் அவரோடே சுகமாய் தங்கியிருப்பான். உபாகமம் 33:12. சிறுபிள்ளைகளைப் போல பிதாவாகிய தேவனிடத்தில் விசுவாசமாயிருப்பவர்கள் உலக பிரகாரமான தகப்பனிடத்திலே எவ்வளவு நம்பிக்கையாயிருக்கிறார்களோ அவ்வளவு நம்பிக்கையாய் இருப்பார்கள். இந்த இடுக்கமான பாதையிலே செல்லும்போது எல்லா விதமான தைரியமும் தன்னம்பிக்கையும் அடைவார்கள். தேவனுடைய கிருபை அல்லாமல் நாம் பரிபூர்ண சமாதானத்தையோ இதய சந்தோஷத்தையோ அடைய முடியாது. உங்கள் விசுவாசத்தின்படி உங்களுக்கு ஆக கடவது என்பதே வாக்குத்தத்தம். நம்முடைய இருதயத்தில் தேவனோடு மிக நெருக்கமாக இருக்க வேண்டும் என்ற ஆவல் இருந்தாலே ஒழிய கிறிஸ்துவுக்குள்ளான ஆவிக்குரிய ஆயுதங்களை ஒரு காலும் அடைய முடியாது. இப்படிப்பட்ட நீதியின் மேல் பசிதாகமுள்ள தன்மையை நாம் ரூபகரமாக்குவதோடு பொழுது ரூபகரமாக ஆக்கும்பொழுதுதான் தேவன் தாமே ஏற்ற வேளையிலே இந்த நீதியின் பசிதாகத்தை தீர்த்து வைத்து தம்முடைய குமாரனுக்கு ஏற்ற மணவாட்டியாக நிச்சயித்துக் கொள்கிறார். ஆமேன்.